வணக்கம். இரவு கறந்த பசும்பால் நல்ல உறக்கத்தை தருகிறது அப்படின்னு தென்கொரிய ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆதி காலம் முதல்ல நம்ம பசும்பால்லையும் ஆட்டுப்பால்லையும் குடிச்சிட்டு வந்திருக்கோம். பசும்பாலும் ஆட்டுப்பாலும் வெவ்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகள் தருது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுல பெரும்பாலும் பசும்பாலில் தான் பயன்படுத்திட்டு வந்தன நம்மளுடைய முன்னோர்கள். பசும்பால் குடிக்கிறதுனால உடல் சக்தி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம எலும்புகளும் வலிமை பெறுது. இரவு நேரங்கள்ல பால் குடிக்கிறது நல்ல உறக்கத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சமீபத்திய ஆய்வுல நைட்ல கறந்த பசும்பால் ஆழ்ந்த உறக்கத்தை தருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நரம்பியல் ஆராய்ச்சி நிறுவனம். தென் கொரியாவோட நரம்பியல் ஆராய்ச்சி நிறுவனமான உய்மிங் ஆய்வாளர்கள் தான் நைட்ல கறக்கிற பசு மாட்டோட பால் உறக்கத்தை ஊக்குவிக்குது அப்படின்னு சமீபத்திய ஆய்வு மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ட்ரிப்டோபேன் மற்றும் மெலோடின் ஆய்வு, அதாவது ஒரு ஆய்வின் போது உய்மிங் அப்படிங்கிற ஆய்வாளர் நைட்டு நேரத்துல கறந்த பசும்பால்ல நிறைஞ்ச ட்ரிப்டோபேன் அப்படிங்கிற மெலோடினும் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. மெலோடினின் இயற்கையாகவே உறக்க சுழற்சியை சீராக்குற தன்மையை கொண்டிருக்கு. இது தூக்கத்தை வரவழைக்கிற ஹார்மோனை ஊக்குவிக்குது. உங்களுடைய உறக்க சுழற்சி முறையை மேம்பட்டு நல்ல உறக்கம் கிடைக்குது. ட்ரிப்டோபேன் செரோடின் மற்றும் மெலோடினின் மாற்றமடைஞ்சு இந்த பலனை தருது அப்படின்னு உய்மியுங் நரம்பியல் ஆராய்ச்சி நிறுவன ஆய்வாளர்கள் தங்களோட ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆய்வுக்குழுவினர் பால் நீண்ட காலமாகவே உறக்கத்தை ஊக்குவிக்கிற உணவாக கருதப்படுது. குறிப்பாக குழந்தைகளுக்கு நைட்டில் தாய்ப்பால் தரதுனால அவங்க நிம்மதியான உறக்கத்தை பெறாங்க. இதில் இரவு கறந்த பசும்பால் குடிக்கிறதுனால உறக்கம் மேம்படுது, எளிதாக ஆழ்ந்த உறக்கத்தை பெற முடியுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எலியை வச்சு ஆய்வு. உய்மிங் ஆய்வாளர் தங்களோட ஆய்வின் மூலமா எலியின் மீது பரிசோதனை செஞ்சாங்க. இது பகல்ல கறந்த பாலை விட நைட்ல கறந்த பால் அதிகமான மற்றும் ஆழ்ந்த உறக்கத்தை தருது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இரட்டிப்பு மடங்கு உறக்கம். பகல்ல கறந்த பாலை குடிக்கிறத விட இரட்டிப்பு மடங்கு உறக்கத்தை தரது இரவு கறந்த பால் அப்படின்னு ஆய்வாளர்கள் தங்களோட ஆய்வின் மூலம் கண்டறிந்ததா சொல்லியிருக்காங்க.
உறக்கம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இந்த ஆய்வில் ஆசிரியர் நைட்டில் கறந்த பால் தூக்கமின்மை, உறக்கம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.